வணக்கம் Manthra TV நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கக்கூடிய ஒரு மாதமாக, எத்தகைய ஒரு பலாபலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது வந்து பத்தாம் இடத்துல ராகுவும் நாலாம் இடத்துல கேதுவும் நீடித்திருக்கிறார். கேது குருவின் பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல, அதாவது அஷ்டம சனி முடிந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாசம் இருக்கு. பன்னெண்டாம் இடத்திலேயே குருவும் நீடித்திருக்கிறார். இதுதான் ஆண்டு கிரகங்களோட ஒரு அமைப்பு. அந்த எந்த வித மாற்றமும் ஆகஸ்ட் மாசம் நம்ம பார்க்க போறது இல்லை. அதே சமயத்துல மாத கிரகங்கள் எப்படி மாறுறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதல் பதினாறு நாட்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் பதினேழாம் நாளைக்கு சூரியன் ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு சூ சிம்மத்துக்கு மா பெயர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதே சமயத்துல புதன் பாத்தீங்கன்னா வக்கர ரீதியாக ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகத்துக்கே வரார். மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கே ராசி அதிபதியாகிய புதன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நல்ல நட்பு நிலையில சுக்கிரனோட சேர்ந்து சிம்மத்துல இருந்து மறு மாச கடைசியில தான் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வக்கர ரீதியா பெயர்கிறார். அதே சமயத்துல செவ்வாய் வந்துங்க இருபத்தி ஏழாம் தேதி மாச கடைசியில பாத்தீங்கன்னா ரிஷபத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுனத்துக்கு ராசிக்குள்ளேயே வருகிறார். அதே சமயத்துல சுக்கிரன் வந்து ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதி மாச கடைசியில நான் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சிம்மத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற கன்னிக்கு இடம்பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு பயிற்சிகள் என்ன பலன் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி வந்து முழுக்க முழுக்க வந்து நட்பு வீட்டில இருந்து அதுக்கு பிடித்த ராஜோகாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு சிறப்புங்க. நல்ல ஒரு புத்திசாலித்தனமாகவும் நல்ல உத்வேகமாகவும் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்கள் இருக்க போகிறது. மாணவ செல்வங்கள் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி படிக்கிறதோட கொஞ்சம் கிளாரிட்டியும் நல்ல ஒரு ஃபோக்கஸும் கிடைக்கும். என்ன படிக்கணும், என்ன மேற்படிப்பு படிக்கணுங்கிறது தெரியாதவங்க வந்து ஓரளவுக்கு சில விஷயங்கள் புரிந்து அவங்களுக்கு என்ன செட் ஆகும், அவங்களுக்கு என்ன வேணுங்கிற ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பது பார்த்தீங்கன்னா, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு இடத்த கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, ஒரு இடத்த கொடுத்து ஒரு வீடு வாங்குறது, வீட்டை வந்து அப்கிரேட் பண்றது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இடம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகன சார்ந்த விஷயங்கள் ஆக்டிவிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல செவ்வாய் ஆறாம் இடத்தையே பார்க்கறதுனால கொஞ்சம் சுபக்கடன் வாங்கி சில சுப முதலீடுகள் செய்வீர்கள். வெளிநாடு விஷயங்கள், வெளிநாடு போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த குரு பன்னெண்டாம் இடத்துல வந்ததிருந்தே இந்த மே ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் அதிகமா இருக்கும்.
கே கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும், வருமானங்கள் அதிகமாக இருக்கும். சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து ஒரு கணக்கெடுத்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம், கணக்கெழுதி பண்ணிட்டு இருந்தோங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் களைச்சுட்ட மாதிரி ஆகி டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல நீங்கள் கொஞ்சம் சுப இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிக்கிறது இந்த டைம்ல நல்லது. ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் வந்து நல்லா திருப்பலம் பெற்று செவ்வாயின் கார்த்துமாக இடம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கு. மெடிக்கல் விஷயங்கள், பார்மசி விஷயங்கள், கேட்டரிங் விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயத்துக்கெல்லாம் நல்ல ஒரு பிராப்தம் உள்ள ஒரு இடமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல ஒரு லோன் வாங்கியோ ஒரு சுப இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டு நீங்க இது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் நல்லா கொஞ்சம் ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றது, ஒரு ஆர்டர் எடுக்கிறது, ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு பிஸ்னஸ் லோன் வாங்குறது, அது மூலமாக கொஞ்சம் ஆதாயம் பெறுகிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உள்ள ஒரு மாதமாக தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இருக்குதுங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அது மாத கடைசியில், அதாவது லாஸ்ட் வீக் தான் கொஞ்சம் மாறுது. அதனால முதல் மூணு வாரத்தில் இது மாதிரி சில விஷயங்கள், ஃபினான்ஷியல் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள், சுப முதலீடுகள், ஒரு எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ்ஸு, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில் நாலாம் இடத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது மாதிரி விஷயத்துல ஒரு பாசிட்டிவா மந்த் எண்டில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நல்லாவே கொடுக்குதுங்க. ஸோ பத்தாம் இடத்துல ராகு இருந்து வேலை வேலை விஷயம் அது மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு உண்மையுமே டைட்டாக தான் இருக்கும். வெளிநாடு போயிட்டு வர்றது, வெளி மாநிலம் போகிறது, டிராவலிங் அதிகமாக இருக்குது, அந்நியரை பார்க்கறது, அது மாதிரி சில விஷயங்கள், புது பிஸ்னஸை பற்றி யோசிக்கிறது, அது மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அருமையாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயோட பலனும் அதே சமயத்துல இந்த ராசி அதிபதியே சிம்மத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே பண்ணக்கூடிய அமைப்புக்கு இதுல வந்து சனியின் பார்வையும் ராசி அதிபதி பெறனால பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம டயர்டாகி ஓவர் ஒர்க், ஓவர் திங்கிங் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராசி அதிபதியே செவ்வாயின் பார்வையும் பெறறதுனால கொஞ்சம் ஒரு ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மிடில் ஆஃப் the மந்த்ல வந்து கொஞ்சம் நம்ம அஜிடேட் ஆகி நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாம கொஞ்சம் பொறுமையா போய்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா ரெண்டு மிகப்பெரிய பாவகிரகத்தின் தாக்கத்துல வந்து ராசி அதிபதி போறாரு. என்னதான் ஒரு செவ்வாய் குருவோட சேர்ந்து பார்க்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்க வேகத்துக்கு நடக்கலையேங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா போய்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸாம் ஆங்ஷியஸ், எக்ஸாம் டென்ஷன் தான் கொஞ்சம் தனித்து கொஞ்சம் மெடிடேஷன் அது மாதிரிலாம் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா ஆண்டு கிரகங்களும் மாத கிரகங்களும் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் வந்து மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்குது. உங்களுடைய தசாபுக்திகள் நல்லா இருக்கும் பட்சத்துல நான் சொன்ன பலன்கள் அதிகமாகவும் நல்லதாகவும், தசாபுக்திகள் கொஞ்சம் சரியில்லாத பட்சத்துல நான் சொன்ன தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி இருக்கும், உங்க ஜாதகம் எப்படி இருக்கும் பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.